Thought is more important than the language. யாராக இருந்தாலும் உலகத்தில் முதல்ல தாட் தான் வரும். அந்த தாட்டினுடைய கம்யூனிகேஷன் டூல் தான் ஸ்பீச்சுங்கிறது. அதனால் இப்போ எனக்கு வந்து சரியாக காது கேட்காது. நான் முதல்ல கூட சொல்லியிருக்கேன், யாருக்கு ரொம்ப நல்லா தியானம் வருமோ அவங்களுக்கு இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, இயர் நோஸ் த்ரோட். அதில் எனக்கு ரொம்ப நல்லா யோகா வரும். அண்டு நீ அமெரிக்காவில் உங்கள் வீட்டில் எனக்கு உப்புமா கிண்டி வச்சா கூட எனக்கு இங்கே வாசனை அடிக்கும். அவ்வளோ பவர்ஃபுல் சிஸ்டம் I have. அப்போ இது இவ்வளோ பவர்ஃபுல் ஆன போது இங்கே இருக்கிற எனர்ஜி தான் அது வாங்கிப்போம். அதனால் எனக்கு அது கேட்காது. அதனால தான் என்கிட்ட யாராவது கிட்ட வந்தால் கூட இப்படி விரல் வச்சுப்பேன். ஒன்று. ரெண்டாவது, என்கிட்ட எவ்வளோ கண்ட்ரீஸ்லேருந்து ஆளுங்கெல்லாம் வராங்க. அவங்க திங்க் பண்ணுற போது நான் கேட்ச் பண்ணிடுவேன். அவங்க எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை, ஜெர்மன் ஃப்ரெஞ்சு எதுவும் பேச தேவையில்லை. தாட் தான் முதல்ல வருது இல்லையா? ஸோ அந்த தாட் என்னன்றது என்னால் பிடிக்க முடியும். Because it's a power Siddhas. So அந்த தாட்டு தெரியும், அவனுடைய லாங்குவேஜ் எனக்கு முக்கியமே இல்லை. Then I will reply him in English or whatever way I want and I will fulfil why has come to me. இது ஒரு தமாஷான கேம். அதனால் வையம் ஈன்ற தொன்மக்கள் உளத்தினை கையினார் இரு காலம் இருந்திட பைய நாவை அசைத்த பைந்தமிழ் ஐயை நின் தாளடி வணங்குவாம் அப்படின்னு ஒரு பாட்டு. உலகத்தில் இருந்த மக்கள் எல்லாம் முதல்ல லாங்குவேஜில் பேசல, சைகையில் பேசினாங்க. கையினால் வையம் ஈன்ற தொன்மக்கள், தி ஏன்ஷியன்ட் பீப்புள், கையினால் இரு காலம் சைகை பேசினாங்க. இப்படி இந்த மாதிரி எல்லாம் சைகை தானே. இன்னைக்கு கூட நீங்கள் அதை தெரிஞ்சோ தெரியாமல் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? அதை மாற்றி மெல்ல நாக்கை அசைத்து பேச வைத்த தமிழ் தாயே உன் பாதங்களில் என் தலையை வைத்து வணங்குகிறேன்னு அர்த்தம். நின் தாடலை தாழ் தலை கொண்டு பணிக்குவாம்னு அர்த்தம். மாதிரி உலகத்தில் ஆதி காலத்தில் இருந்ததெல்லாம் வந்து சவுண்ட்ஸ் தான். அந்த சவுண்ட்ஸ்லேருந்து கிராஜுவலாக குழு குறிகள்னுவாங்க. ஒருத்தர் பேசுகிற லாங்குவேஜ் இன்னொருத்தருக்கு புரியாமல் போகலாம். ஆனால் அந்த ஒரு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு இதுதான் மீனிங்குங்கிற மாதிரி தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கர்நாடகாவில் போய் மசூர் கொத்தீரா அப்படின்னா ஒரு கிளாஸ் மோர் கொண்டாந்து கொடுப்பான். தமிழ்நாட்டில் அது கெட்ட வார்த்தை, ஹேர் சொல்லுவாங்க. ஹிந்தியில் நாக் அப்படின்னு சொன்னாக்கா மூக்கு, நாக்குன்னா மூக்கு, மூக்கு அப்படின்னு சொன்னால் வாய். ஸோ ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒரே வார்த்தையை அவர்கள் வேறு வேறாக புரிந்து கொள்கிறார்கள். ஸோ ஆதிசங்கரரி போன்றவர்கள் இருந்த காலத்தில் ஒரு வேதிக் லாங்குவேஜ்னு ஒன்று இருந்தது. சான்ஸ்கிரிட்லாம் கூட அதனுடைய ஆஃப் ஷூட் தான். பரமாச்சாரியார் தான் இதை சொல்லியிருக்காரு. பரமாச்சாரியார்கிட்ட உலகத்தில் தொன்மையான பாஷை எதுன்னு யாரோ போய் கேட்குறான், ஹீப்ருவா லட்டினா அப்படின்னு, சான்ஸ்கிரிட்டான். அவர் சொல்கிறார், இது மூணுமே கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒரு வேதிக் லாங்குவேஜ் இருந்தது. அந்த வேதிக் லாங்குவேஜுங்கிறது ஆகாசத்தில் இருந்த சத்தங்களை தங்களுடைய தவபலத்தினால் காதுகளில் வாங்கி இந்த உலகத்தில் இருக்க மக்களுக்கு மகாரிஷிகள் எல்லாம் கொடுத்தது அப்படின்னு. ஸோ அந்த காலத்தில் சான்ஸ்கிரிட் கூட இருந்திருக்காது, அந்த வேத காலத்து லாங்குவேஜ் எல்லாம் இருந்திருக்கும். And so language becomes immaterial.